நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர பதிவுகளை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது தற்பொழுது அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் என இரண்டு அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளிலிருந்து விளம்பர பதிவு தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவல்களை நாம் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலில் சேலம் மாவட்டத்தில் உள்ள நீலாம்பாள் சுப்பிரமணியம் அரசு நிதியுதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர்கள் தேவை என்ற விளம்பர பதிவு வெளியாகியுள்ளது. ஸோ அதை பற்றிய தகவலை முதலில் நாம் பார்ப்போம். நீலாம்பாள் சுப்பிரமணியம் அரசு நிதியுதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி, பழைய சூரமங்கலம், சேலம். ஆசிரியர் தேவை. அரசு உதவி பெறும் இப்பள்ளியில் அரசு விதிகளின்படி பணியாற்ற கீழ்கண்ட கல்வி தகுதியுடைய ஆசிரியர்கள் தேவை. பணியிடம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நிரந்தர பணியிடம். பாடங்களை பொறுத்தவரை இயற்பியல், தாவரவியல் மற்றும் ஆங்கிலம். இந்த பாடங்களிலிருந்து ஒவ்வொரு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இயற்பியல் பணியிடத்திற்கான கல்வித் தகுதியை பொறுத்தவரை எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் வித் பிஎட். அதே போன்று தாவரவியல் பாடத்திற்கான கல்வித் தகுதியை பொறுத்தவரை எம்எஸ்சி பாட்டனி வித் பிஎட். அதே போன்று ஆங்கிலம் பாடத்திற்கான கல்வித் தகுதியை பொறுத்தவரை எம்ஏ இங்கிலீஷ் வித் பிஎட். இன சுழற்சி முறையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டென், அதாவது பொது பிரிவினர் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊதிய விகிதம். ஸோ இந்த ஊதிய விகிதத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அரசு விதிகளின்படி முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான லெவல் பதினெட்டு ஊதிய விகிதம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதாவது முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறநூறு. விண்ணப்பங்கள் இவ்வலுவலகத்திற்கு அனுப்ப வேண்டிய கடைசி தேதி இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த தேதிக்குள் உங்களுடைய சுய விவரம் மற்றும் சான்றிதழ்களின் நகல்களை இணைத்து இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் அனுப்ப வேண்டும். அதே போன்று நேர்முகத் தேர்வு நடைபெறும் நாள் இருபத்தி நான்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. குறிப்பு: தகுதி வாய்ந்தோர் தங்களுடைய சுய விவரம் சான்றிதழ்கள் நகலுடன் இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நாலு முப்பது மணிக்குள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ பள்ளி முகவரிக்கு விண்ணப்பிக்கவும். தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணிக்கு பள்ளி விளம்பர பலகை மற்றும் தங்கள் முகவரிக்கு தபால் மூலமாக இருபத்தி நான்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேர்முக தேர்விற்கான நேர்காணல் கடிதம் அனுப்பி வைக்கப்படும். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: செயலர், நீலாம்பாள் சுப்பிரமணியம் அரசு நிதியுதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி, பழைய சூரமங்கலம், சேலம் ஆறு மூன்று ஆறு ஜீரோ ஜீரோ ஐந்து.
ஸோ இந்த பதிவு தற்பொழுது செய்தித்தாளில் வெளியாகியுள்ளது. அதாவது மூன்று முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான பணியிடங்கள் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ இதை பொறுத்தவரை இயற்பியல், தாவரவியல் மற்றும் ஆங்கிலம் பாடம். ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் உங்களுடைய சுய விவரம் மற்றும் கல்வி சான்றிதழ் நகலுடன் இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் கிடைக்கப்பெறுமாறு உடனடியாக அனுப்பவும். ஸோ இந்த பணியிடத்திற்கான நேர்முக தேர்வு நடைபெறக்கூடிய நாள் இருபத்தி நான்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ அதே போன்று மற்றொரு அரசு நிதியுதவி பெறும் பள்ளியில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பற்றிய தகவலை நாம் பார்க்கலாம். வி மு சே தா வி மேல்நிலைப்பள்ளி, தாயம்பாளையம், ஊதியூர் வழி, திருப்பூர் மாவட்டம். ஸோ இந்த அரசு நிதியுதவி பெறும் பள்ளியிலிருந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் தற்பொழுது பார்க்கலாம். இப்பள்ளியில் காலியாக உள்ள பின்வரும் ஆசிரியர் பணியிடங்களுக்கு ஒரு வாரத்திற்குள் தகுதியானோர் விண்ணப்பிக்கலாம். ஆசிரியர் பணியிடத்தின் பெயர் பட்டதாரி ஆசிரியர் ஆங்கிலம். காலி பணியிட எண்ணிக்கை ஒன்று. பணியிடத்தன்மை நிரந்தரம். இன சுழற்சி பொது போட்டி. கல்வித் தகுதி பிஏ ஆங்கிலம், பிஎட் மற்றும் டெட் தேர்ச்சி. சம்பள விகிதம் முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறு முதல் ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி இரநூறு. இரண்டாவது பணியிடம் பட்டதாரி ஆசிரியர் அறிவியல். பணியிடங்களின் எண்ணிக்கை ஒன்று. பணியிடம் தன்மை நிரந்தரம். இன சுழற்சி முறை தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் அருந்ததியர். இதற்கான கல்வித் தகுதி பிஎஸ்சி இயற்பியல் அல்லது வேதியியல் அல்லது விலங்கியல் அல்லது தாவரவியல், பிஎட் மற்றும் கூடுதலாக டெட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இதற்கான சம்பள விகிதம் முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறு டு ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி இரநூறு. ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் இந்த விளம்பர பதிவை பார்த்து ஒரு வாரத்திற்குள் விண்ணப்பிக்கவும். ஸோ இந்த விளம்பர பதிவு எப்பொழுது வெளியாகியுள்ளதுன்னா ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த விளம்பர பதிவு கொடுக்கப்பட்டுள்ளது. பட்டதாரி ஆங்கிலம் மற்றும் பட்டதாரி அறிவியல் ஆசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் இந்த பதிவை பார்த்தவுடன் உடனடியாக விண்ணப்பிக்கவும். ஏனென்றால் மிக குறுகிய காலமாக இருப்பதால் உங்களுடைய சுய விவரம் மற்றும் கல்வி சான்றிதழுடன் உடனடியாக இந்த அரசு உதவி பெறும் பள்ளிக்கு உங்களுடைய உங்களுடைய விண்ணப்பங்களை விண்ணப்பிக்கவும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.